Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் கீ மைசூர் பாக்கு எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ரொம்ப குவிக்காக வீட்டில் இருக்கிற இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சு ரொம்ப சாஃப்டான இந்த கீ மைசூர் பாக்கு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ இந்த மைசூர் பாக்குக்கு நான் ஃபஸ்ட்டு ரெண்டு கப் அளவுக்கு சுகர் எடுத்துக்கிறேன். இதே கப்பில் எல்லாமே வந்து மெஷர் பண்ணிக்கலாம். இந்த சுகர் வந்து மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றினா போதும், ஜாஸ்தி தண்ணி ஊற்றிட வேண்டாம். இப்போ இதை நல்லா வந்து நம்ம காய்ச்சி எடுத்துக்கலாம். இது வந்து ஒரு கம்பி பதம் வர அளவுக்கு நம்ம காய்ச்சி எடுத்துக்கணும். ரெண்டு கப் சுகருக்கு ஒரு கப் அளவுக்கு நான் கடலை மாவை வந்து ஒரு ஹாஃப் கப் அளவுக்கு ஆயில் ஊற்றி அதை நல்லா கலக்கி வச்சுருக்கேன் முதல்லையே. இப்போ பார்த்திங்கன்னா கம்பி பதம் வந்து வந்துருச்சு. இதில் வந்து நம்ம கலக்கி வச்சுருந்த கடலை மாவை வந்து நம்ம இதில் ஊற்றிக்கலாம். கடலை மாவை நம்ம டைரெக்டாக போட்டோம் அப்படின்னா கட்டி விழுந்துடும். அதனால ஆயிலை லைட்டாக ஹீட் பண்ணிவிட்டு அதை வந்து மாவில் நல்லா கலக்கிட்டு அதுக்கப்புறமா இந்த ஜீராவில் ஊற்றினோம் அப்படின்னா கொஞ்சம் கூட கட்டி சேராது. நமக்கு கிளறதுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதுக்கப்புறமா ஒரு கப் அளவுக்கு கீ வந்து ஆட் பண்ணியிருக்கேன். டோட்டலாக ஒரு கப் மாவுக்கு பார்த்திங்கன்னா ஒன்றரை கப் அளவுக்கு கீ அண்டு ஆயில் ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி நான் இதில் வந்து நான் ஆட் பண்ணியிருக்கேன். வெறும் கீ மட்டும் ஊற்றாமல் கொஞ்சமாக ஆயிலும் சேர்த்து ஊற்றினோம் அப்படின்னா மைசூர் பாக்கு வந்து கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும், மாய்ஸ்சராக இருக்கும். அதுக்காகத்தான் ஆயிலும் சேர்த்து வந்து அதில் நம்ம ஆட் பண்ணிக்கிறது. இருக்கிற எல்லா கீயும் வந்து இதில் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா கலக்கி எடுத்துக்கலாம். கைவிடாமல் வந்து இதை கலக்கிட்டே இருக்கணும், இல்லாட்டி அடி பிடிச்சிரும். இப்போ ஆல்மோஸ்ட் வந்து நமக்கு மைசூர் பாக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான். வந்து இதை நம்ம வந்து ஒரு பிளேட்டுக்கு வந்து மாற்றிடலாம். இதை நல்லா வந்து இந்த மாதிரி சமப்படுத்திடலாம். ஒரு அகலமான இந்த மாதிரி ஒரு கரண்டி வச்சு நம்ம வந்து நல்லா சமப்படுத்திக்கலாம். அப்போ தான் வந்து பீஸ் போடுறதுக்கு வந்து நமக்கு கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி நல்லா வந்து நம்ம சமப்படுத்தி எடுத்துக்கலாம். அப்போ தான் பீஸ் போடுறதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ ஒரு கத்தி வச்சு நமக்கு தேவையான ஷேப்பில் வந்து நம்ம இதை வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். கொஞ்சம் ஆறுன விட்டு நம்ம வந்து கட் பண்ணணும். உடனே கட் பண்ணோம் அப்படின்னா அது பீசஸ் வந்து கரெக்டாக வராது. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து நல்லா ஆற விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம பீசஸாக வந்து இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதான் வந்து நமக்கு சூப்பராக வந்து கீ மைசூர் பாக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப சீக்கிரமாக வந்து வீட்டில் இருக்கிற இன்க்ரீடியன்ஸை வச்சு நம்ம சூப்பராக வந்து கீ மைசூர் பாக்கு வந்து ரெடி பண்ணிடலாம். ஹோப் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்கள். இனி நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.